இறைவனுக்கு சர்வவித் என்ற ஒரு பெயர் உண்டு. எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவர். அதனால E is equal to M C square. Briefly or elaborately explain the meaning of E is equal to M C square. இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, வரப்போகிற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பொதுத்தமிழ் வினாத்தாளில் மூணாவது பக்கத்தில் அந்த பக்கத்தில் ரெண்டாவது கேள்வி என்ன? இந்த மாதிரி கேள்வியை இந்த சாமி வருதுன்னு கப்சா விடுறாங்கல்ல, அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்க. வந்திருப்பது எல்லாம் வல்ல இறைவன், எல்லாம் அறிந்த இறைவன் என்றால் நீங்கள் கேட்ட அத்தனை கேள்விக்கும் மிகச்சரியாக பதில் கிடைக்கும்.